தற்போது துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற தற்போது பத்து ஓட்டங்களோடு வெற்றி பெறுகின்றார்கள். ஒரு அணி சார்பாக இரண்டாவது பந்து வீச்சையும் தனிக்கு சார்பாக முதலாவது பந்து வீச்சையில் மூன்றாவது பந்தினை வீசுவதற்காக உற்சாகம் ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. மீண்டும் இரண்டாவது பந்து வீச்சாளரை நான்காவது பந்தினை வீசுவதற்காக.
ரெண்டாயிரத்தி ஒன்று ஓஎல் மற்றும் ரெண்டாயிரத்தி நான்கு ஏஎல் பேட்ச் எங்களது பழைய மாணவர் அணியினர். இப்பொழுது நாங்கள் செமிஃபைனலில் நாங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த சவாலினை நாங்கள் வெல்வோம் என்பது எங்களுக்கு உறுதியாக இருக்கின்றோம். ஆஹ் இந்த இடத்தில் நீங்களும் எங்களது எங்களை எங்கள் எங்கள் இடத்தில் நீங்களும் வந்து இவ்விடத்தில் சேர்ந்ததற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் எங்களது இந்த பழைய மாணவர்கள் கரகோஷம் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை. இதே போன்று எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் நாங்கள் ஒன்றை இணைவோம் என்று சொல்கின்றோம். அந்த அந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் பழைய மாணவர்கள் என்ற ரீதியிலும் சரி, நண்பர்கள் என்ற ரீதியிலும் சரி, நாங்கள் என்றும் ஒன்றிணைவோம், எதிலும் ஒன்றிணைவோம்.
நடந்து கொண்டிருக்கு. கடும் ப்ரோ, கஷ்டப்பட்டு விளையாடிக்காம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓஎல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏஎல் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிக்காம். கப் அடிக்காம். பெஸ்ட் டூர்னமெண்ட் சாம்பியன் ஆயிரும். ரைட்.
பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையிலே மிகவும் பிரமாண்டமான முறையிலே தற்போது பாரிய போட்டிகள் அந்த ப- மைதானத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்கே பார்த்தா ஆண்கள் பெண்கள் என்று கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒரு முப்பது பேட்ச் என்று நினைக்கின்றேன், சரியாக தெரியாது இருந்தாலும் கூட அம், மைதானத்தை பார்த்தால் சனத்திரள், அதிலும் பெண்கள் ஆண்கள், அதிலும் அ, ஒரு ஒற்றுமையை, அதாவது ம், ஒரு சகோதரத்துவத்தை காண முடிகிறது. அந்த வகையினால் நான் ஒரு சுற்றி சென்று அனைத்து பேட்சுகளில் இருந்த இடங்களிலையும் சென்று சில காணொலியை பதிவு செய்த போது தேவ இந்த அ, மாணவனை சந்திக்கின்றேன். வேறொரு பழைய மாணவன், உங்களுடைய பேர் என்ன?
தினேஷ்.
தினேஷ். என்ன பெ முழு பெயர்?
சுந்தரலிங்கம் டினோஜன்.
சுந்தரலிங்கம்
டினோஜன் டினோஜன்
சுந்தரலிங்கம் டினோஜன். உங்களுடைய நீங்கள் எத்தனை ஆண்டு ஓ லெவல் எடுத்தீங்க?
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஓஎல் எடுத்தேன்.
இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஓஎல், இரண்டு ஏஎல், இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏஎல்.
இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏழு எடுத்தேன்.
எந்த துறையில் பயின்றீங்க?
இந்த பாடசாலையில் வந்து விளையாட்டு பயிற்றுவிப்பாளரை வந்து கடமையாற்றி கொண்டு
இந்த பாடசாலையினுடைய விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் தற்போதைக்கு என்ன தொழில் செய்கிறீங்க?
விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் தொழில் செய்து கொண்டு
ஆகவே நீங்கள் அதாவது விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக இருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒரு பட்டதாரியா அல்லது கொலிஜா?
காலேஜ் மூலமாக வந்து பிள்ளைகளுக்கு இப்போ கோச் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸ்கூலில்
கோச் பண்ணக்கூடிய நீங்கள் வந்து college of education
college of education இதை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ ஓ ஸ்போர்ட்ஸ்.
செய்து முடிச்சிட்டீங்க. என்ன ஃபீல்டு? ஆ ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் செய்து மாணவர்களுக்கு ஒரு கோச்சராக இருக்கிறீங்க. என்ன நல்ல விடயம். அந்த வகையிலே இவரை தான் சந்தித்தேன். அதே நேரத்தில் நான் இவரை கூப்பிடலை, நீங்கள் வாங்கன்னு கூப்பிடலை, அவர் தானாகவே வந்தார். அந்த வகையில் இந்த தம்பிகிட்ட நான் கேட்குறேன், பொதுவாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இன்றைய நிகழ்வை பற்றி? பழைய மாணவர்கள் சங்கம் தான் ஒழுங்கு செய்திருக்கு, மிகவும் பிரமாண்டமான முறையில் ஒழுங்கு செய்து ஒழுங்கு செய்திருக்குது. வர்ண வர்ணமான அலங்கரிக்கப்பட்ட ஒவ்வொரு பேட்சும் ஒவ்வொரு டிஷர்ட் அணிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மைதானத்தில் கிரிக்கெட் சுற்று போட்டி நடந்தது. அதே மாதிரி பெண்களுக்கான எல்லை. அது மாத்திரமில்லை, இந்த நாட்களில் அனைவரும் அவங்க ப்ராக்டிஸ் பயிற்சி பெற்றாங்க. அந்த வகையில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
உண்மையிலே இந்த இடத்திலே நான் பழைய மாணவர் என்ற ரீதியிலே பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர் அனைவருக்கும் பழைய மாணவர் என்ற ரீதியிலே நான் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே பாடசாலை நீண்ட ஒரு வரலாற்றினை கொண்ட பாடசாலை, பட்டிருப்பு தொகுதியிலே மிகவும் பிரபலியமான ஒரு பாடசாலை, மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய மாணவர் தொகையினை கொண்ட ஒரு பாடசாலை பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி. உண்மையிலே இதுவரையில் எந்த ஒரு பழைய மாணவர் சங்கத்தினாரும் ஏற்பாடு செய்யாத மிக பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் மற்றும் எல்லை திருவிழா இந்த பாடசாலைகளே நேற்று மற்றும் இன்றைய தினம் மிக கோலாகலமான முறைகளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே முதன்முறையாக பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்களுக்கான பழைய மாணவர்களுடைய ஆண்களுக்கான கிரிக்கெட் சுற்று போட்டி, பழைய மாணவர்களுடைய பெண்களுக்கான கிரிக்கெட் சுற்று போட்டி. உண்மையிலே மிக நீண்ட காலமாக இந்த பாடசாலையை விட்டு வெளியேறிய பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவருமே இந்த பாடசாலையிலே கல்வி கற்று வெளியேறிய அனைவரும் ஒன்றாக இணைந்து மிக சிறப்பான முறைகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே பார்க்கின்ற பொழுது இந்த பாடசாலையானது மிக நீண்ட ஒரு வரலாற்றினை கொண்ட பாடசாலை. இந்த வருடம்தான் இதனை முன்னின்று இப்பத்தகைய பழைய மாணவர் சங்கத்தினால் முன்னின்று இவ்வாறான பழைய மாணவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், அந்த பழைய மாணவர்களுக்கு இடையிலான நட்புறவை வளர்க்க வேண்டும், பாடசாலையினுடைய உட்கட்டமைப்பு வெளிக்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும், வளர்ச்சி அடைக்க வேண்டும் என்பதற்காக பழைய மாணவர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்ய நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உண்மையிலே முப்பது முப்பத்தைந்து அணிகள் மிக பிரம்மாண்டமான முறைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே பழைய மாணவர் சங்கத்திற்கு நாங்கள் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருடங்களைப் போல் தொடர்ச்சியாக வருகின்ற இந்த அணியானது தொடர்ச்சியாக பாடசாலைகளை மிக நீண்ட காலம் செயற்பட்டு பாடசாலையினுடைய உட்கட்டமைப்பு, வெளிக்கட்டமைப்பு வசதிகளையும் விளையாட்டுத் துறையிலும் அதிகூடிய மாணவர்களை கொண்ட ஒரு பாடசாலை என்பதுடன் விளையாட்டுத் துறையிலும் தங்களுடைய திறமையினை ஏற்படுத்துவதற்கு பழைய மாணவர் சங்கத்தினர்
பழைய மாணவர் சங்கம் என்கின்ற போது அதனுடைய தலைவர் யார்?
பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் இப்போதைய எமது பாட பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலய தேசிய பாடசாலையினுடைய அதிபர் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். செயலாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார் எமதுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய பழைய மாணவர் அனோஜன் சார் அவர்கள் செயலாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் தான் உண்மையிலே சிறப்பான முறையிலே தலைவர் பாடசாலையினுடைய அதிபருடைய தலைமைத்துவத்தின் கீழும் அனோஜன் அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழும் மிக பிரம்மாண்ட முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டது. உண்மையிலே சிறந்த ஒரு வழிநடத்தல், சிறந்த ஒரு திட்டமிடல். இது போன்றோ தொடர்ச்சியாக இந்த அணியானது தொடர்ச்சியாக மிக நீண்ட காலம் செயற்பட வேண்டும். இவ்வாறான முறைகளே பழைய மாணவர்களுக்கு இடையிலான போட்டிகள் மிக நீண்ட காலமாக தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும் என்று பழைய மாணவர் என்ற ரீதியிலும் இந்த பாடசாலையிலே தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற விளையாட்டுத் துறையிலே விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் என்ற ரீதியிலும் நான் ஒரு கோரிக்கையை விடுக்கிறேன்.
கிரிக்கெட் எத்தனை அணிகள் பங்கு கொண்டன?
கிரிக்கெட் மொத்தமாக பழைய அணிகள் ஒன்பது அணிகளும் புதிய அணிகள் இருபத்தோரு அணிகள் மொத்தமாக முப்பது அணிகள் கலந்து கொண்டிருந்தது.
நேற்றும் இன்றும் நடைபெறுகின்றது.
ஓ நேற்றும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே பெண்களுக்கான எல்லை சுற்று போட்டி நடைபெற்றது. மிக விறுவிறுப்பான போட்டிகள், அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருந்தார்கள். வயது வித்தியாசம் இல்லை. சென்ற முறை நடைபெற்ற ஏஎல் வெளியேறிய ஏஎல் உட்பட தொண்ணூறாம் ஆண்டு, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியேறிய அணிகள் கூட மிக சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு இந்த போட்டியிலே விளையாட வேண்டும். விட்டு கொடுப்பு, சமத்துவம், சகோதரத்துவம், நட்பு என்ற ரீதியிலே மிக சிறப்பான முறையிலே இந்த மைதானமானது கோலாகலம் கட்டியிருக்கின்றது. உண்மையிலே பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒற்றுமையாக செயற்படுகின்றார்கள், உணவுகளை பரிமாறிக்கொள்கின்றார்கள், மிக சிறப்பான முறைகளை புகைப்படங்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள். உண்மையிலே நீங்கள் வலைத்தளத்திலே பார்த்திருப்பீர்கள். நேற்றைய தினம் எமது பாடசாலை தான் மிகவும் வலைத்தளங்களிலே அதிகூடிய போட்டோக்களினை மிகவும் ஷேர் பண்ண ஒரு பாடசாலையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். பாடசாலையின் பழைய மாணவர் ரீதியிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அணி மிக சிறப்பான முறையிலே நீண்ட காலம் செயற்பட வேண்டும்.
ஃபைனல் எத்தனை மணிக்கு?
ஃபைனலானது இன்றைய பிற்பகல் ஒரு மூன்று மணி அளவில் இந்த மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது.
செமிஃபைனல் முடிஞ்சுதா?
செமிஃபைனல் முடிந்துவிட்டது. ஃபைனலானது பெண்களுக்கான மிக விறுவிறுப்பான பெண்களுக்கான ஒரு இறுதிப் போட்டி நடைபெற இருக்கின்றது. எல்லை போட்டி நடைபெற இருக்கின்றது. அதே போன்று தொண்ணூறாம் ஆண்டு ஏழு எடுத்த மேற்பட்ட அணியினருக்கும் இறுதிப் போட்டி நடைபெற இருக்கின்றது. தொண்ணூறாம் ஆண்டுக்கு கீழ்ப்பட்ட அணியினருக்கும் இறுதிப் போட்டி நடைபெற்று இருக்கின்றது.
இதுவரையில் எந்தெந்த அணிகள் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது?
கிரிக்கெட் சுற்று போட்டியிலே இரண்டாயிரத்தி பதினைந்து அணிகள் அணி இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மற்றைய போட்டிகள் தற்பொழுது மைதானத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பிற்பகல் மூன்று மணி அளவிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே இதுவரையில் பழைய மாணவர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்படாத மிக பிரம்மாண்டமான முறையிலே கோலாகலமான முறையிலே இந்த போட்டியா போட்டியினுடைய இறுதிப் போட்டி நடைபெற இருக்கின்றது. அனைத்து பழைய மாணவர்களையும் இந்த மைதானத்திலே அழைத்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த பழைய மாணவர் சங்கத்தினால் முதன்முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற பெண்ணுக்கான எல்லை போட்டி, ஆண்களுக்கான கிரிக்கெட் சுற்று போட்டியினை ஏற்பாடு செய்ய செய்த எமது வித்தியாலயத்தினுடைய அதிபர் மற்றும் இந்த குழுவினுடைய முக்கியமான ஒரு பிரதானி அனோஜன் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே மிக சிறப்பான முறையிலே மிக கோலகான முறையிலே இந்த போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போட்டிகள் மிக நீண்ட காலமாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி பழைய மாணவர் என்ற ரீதியிலே நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.